உன் பார்வை என்னை கொல்ல சாய்ந்தேனே நானும் மெல்ல. நீதானே மன்னவா, நீதானே மன்ன.
என்ன ஆச்சு இந்த புஷ்பாக்காக்கு?
அதான் எனக்கும் தெரியல. அக்கா இப்படியெல்லாம் பேச மாட்டாங்க. ஆனா ஏன் இப்படி பேசுறாங்கன்னே தெரியல.
சந்தோஷ்,
என்ன சித்தப்பா இதெல்லாம்? என்ன நடக்குதுங்க? அக்காக்கு என்ன ஆச்சு?
எதுக்கு இவ்வளோ கோவப்படுற கருத்தம்மா? நீ கோவப்படாத, பொறுமையா யோசிச்சு பாரு. புஷ்பா செஞ்சது சரிதான் உனக்கு தெரியும்.
எது மாமா சரிங்கிறீங்க? எங்களை வீட்டை விட்டு போக சொல்றாங்களே அதவா? இப்போ என்ன நாங்க இங்க இருக்கிறது கஷ்டமா இருந்தா சொல்லிடுங்க, நாங்க போயிடுறோம்.
இங்க வர மாப்பிள, நீ கோவத்துல யோசிச்சேன்னா எல்லாமே தப்பா தான் தெரியும். உங்க அக்கா உன்னை அப்படி ஒரு நாள் நினைச்சதில்ல, அது உனக்கு தெரியாதா?
அப்புறம் எதுக்கு அக்கா இப்படி எல்லாம் பேசுறாங்க?
அத நீங்க தான் சொல்லணும். ஒரு நாள் உங்க அக்கா உங்ககிட்ட இப்படி பேசியிருப்பாளா? எங்களுக்கு கல்யாணம் ஆனதுல இருந்து நீ இங்க தான் இருக்க. ஒரு வார்த்தை நான் உன்னை சொல்லியிருப்பேனா? இல்ல என்னதான் அவ சொல்ல விட்டுருக்காளா? இப்ப அவளே உங்களை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்றானா என்ன அர்த்தம்னு யோசிக்க மாட்டீங்களா? அதுவும் கோவமாவா சொன்னா? அவ எவ்வளவு வருத்தப்பட்டு சொன்னான்னு தெரியுமா? பழசையும் கொஞ்சம் நினைச்சு பார்த்து பழகுங்க. ஆனா புஷ்பா சொன்னது தப்புன்னு மட்டும் நினைக்காதீங்க. அவ எது செஞ்சாலும் உங்க ரெண்டு பேர்த்தோட நல்லதுக்கு தான் செய்வா. அவ சொன்னதை கொஞ்சம் யோசிச்சு பார்த்து முடிவெடுங்க.
எனக்கு சித்தப்பா சொன்னதுக்கு அப்புறம் தான் எல்லாம் புரியுது. இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான்.
நானா? நான் என்ன பண்ணேன்?
நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள இவ்வளோ நாள் நடந்த சண்டை தான் புஷ்பாக்கா அப்படி பேசியிருக்காங்க.
அது அது அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. அப்படியெல்லாம் அக்கா பேசாது. இது என்னமோ வேற ஏதோ பிரச்சனை. நீ ஏதோ அக்காவை சொல்லியிருக்க, அதனாலதான் அக்கா இப்படியெல்லாம் பேசுறாங்க.
ஆமாம் ஆமாம், எனக்கு தான் ஆசை. நீங்கள் என் கூட இல்லாததை பார்த்தா அவங்க மனசு வருத்தப்பட்டு போய் கொஞ்ச நாள் தனியாருன்னு சொல்கிறாங்க. அவங்க மனசு இன்னும் உங்களுக்கு புரியல. உங்ககிட்ட பேசுறது நான் கம்முனே இருந்துக்கலாம்.
நீ கவலைப்படாத புஷ்பா, எல்லாம் சரியாயிடும்.
அது எப்படிங்க நல்லாகும்? நான் சொன்னதை அவங்க புரிஞ்சுக்கவே இல்லையே. சொல்லுங்கம்மா. அம்மா புஷ்பா, நான் பஸ் ஸ்டாண்டு வந்துட்டேன். நீ கொஞ்சம் மாப்பிள்ளைய வர சொல்கிறியாம்மா? சரிம்மா, நீங்கள் அங்கேயே இருங்க, நான் அவரை வர சொல்கிறேன். சரிம்மா. என்னங்க, அம்மா வராங்கன்னு சொன்னல, அம்மா கிளம்பி வந்துட்டாங்களாம்.
என்ன முன்னாடியே சொல்ல மாட்டாங்களா? திடீர்னு வந்திருக்காங்க, ஏதாவது பிரச்சனையா என்னமோ?
இல்லைங்க, இங்கே நடந்த பிரச்சனையில் நான் தான் சொல்ல மறந்துட்டேன். ராக்காய்க்கு அங்கே ஹாஸ்பிட்டலில் பார்க்க முடியாது, சென்னை போய் பாருங்கன்னு சொன்னாங்களா. அதனால அம்மா இங்கே கூட்டிகிட்டு வராங்க அவங்கள.
அப்படியா, சரி. அவங்க இந்த டைம்ல வர்றது கொஞ்சம் நல்லதுதான். அத்தை வந்தா இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்ல.
ஆமாங்க, அம்மா வந்துட்டாங்களாட்டிருக்கே. அம்மா ராக்காயி வா. உனக்கு உடம்பெல்லாம் எப்படி இருக்குது? எல்லாம் நல்லா இருக்குதுல்ல? அதெல்லாம் நல்லா இருக்குதுக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கக்கா சந்தோஷ் கருத்தம்மாவையெல்லாம் காணா? அது அவங்க அவங்க உள்ளே இருக்காங்க. சரிக்கா, அப்போ நானே போய் அவங்கள பார்த்துக்கிறேன். சரி, நீ போய் உள்ளே போய் அவங்கள பாரு, நான் அம்மாட்ட பேசிகிட்டு இருக்கேன். ம்.
என்னாச்சு? உன் முகமெல்லாம் ஒரு மாதிரி வாடி கிடக்குது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எப்பவும் போலதான். கொஞ்சம் வேலை அதிகம், அதான் கொஞ்சம் உடம்பு டயர்டாக இருக்குது.
என்னாச்சு சொல்லு. என்னன்னு சொன்னாதானே அம்மாவுக்கு தெரியும். நீ டயர்டு அது இதுன்னு சொல்லி சமாளிச்சா அம்மாவுக்கு எப்படி தெரியும்?
அம்மா, அது நான் சந்தோஷையும் கருத்தம்மாவையும் தனி கொடுத்தன போக சொல்லிட்டேன்.
என்ன புஷ்பா இது, பைத்தியக்காரத்தனமாக பேசிக்கிட்டு இருக்கிற நீ? என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? இந்த காலத்து பிள்ளைக கூட்டு குடும்பமாக இருக்கிறது அதுக வேண்டாம்னு சொல்லிட்டு போகுது. ஆனால் நீ கூட்டு குடும்பமாக இருக்கும்னு ஆசைப்படுற பிள்ளைகளை போய் தனி கொடுத்துரும் போக சொல்கிற?
இல்லைம்மா, அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு. அவங்க தனியாக இருந்தாவது கொஞ்சமாவது நேரம் ஒதுக்கிக்குவாங்கல்ல.
நீ பேசுறது ஒன்றும் எனக்கு சரிப்பட்டு வரல. நான் அவங்ககிட்ட பேச வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன், உங்கள்கிட்ட தான் பேசணும்.
ரொம்ப சரியா சொன்னீங்கம்மா. நீங்க அக்காக்கு ரொம்ப புத்திமதி சொல்லணும். அக்கா இப்ப பேசுறதெல்லாம் ஒன்றும் சரிப்பட்டு வரல.
என்னாச்சு? எல்லாம் உங்கள் ரெண்டு பேர்த்தால தான் அவ இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறா.
நாங்க அது ஏதோ தப்பு நடந்துருச்சு, நாங்க இல்லைனாலும் சொல்லலாமா? ஆனா அதுக்காக எங்களை தனியா போன்னு சொல்லுவாங்களா? நாங்க முடிவு பண்ணிட்டோம், எங்களால தனி கொடுத்தனும் போக முடியாது. அப்படி வேணா நீங்க போய்க்கோங்க தனி கொடுத்தனும்.
இது உனக்கு தேவையா? அவ என்ன சொன்னான்னு கேட்டியா?
டேய், நீங்கள் தான் கல்யாணம் ஆனால் சின்ன சிறுசுக. எங்கள் கல்யாணமாகி ரெண்டு உள்ளே இருக்கு, நாங்கள் தனி கொடுத்துரும் போகணும்.
அப்போ ஒன்று பண்ணுங்க, பேசாம நீங்க எங்க கூடயே இருந்துருங்க.
அம்மா, இவ்வளோ நாளாக நான் அவனை சின்ன குழந்தைன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அவன் இப்படியெல்லாம் பேசுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
என்ன புஷ்பா பேசுற? சின்ன பையனுக்கா நீ பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்ச? அவனுக்கும் பொறுப்புகள் அதிகமாகுது இல்ல, அவனும் பொறுப்பா பேச ஆரம்பிச்சுட்டான்.
உண்மைதாங்க, எனக்கு இவன் இப்படி பேசுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எதுக்கு கோவிச்சுக்கிட்டு வந்து இங்கே உட்காந்துருக்க? கோபத்தில் மட்டும் எல்லாம் நடந்துராது. அதுக்குன்னு புஷ்பாக்கா பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லைக்கா. எனக்கு என்னமோ ஒன்றும் புரியல.
கூட்டம் போல் எங்கள் கூட்டமே, இது ஆனந்த பூந்தோட்டம்.
அண்ணி, உங்களுக்கு உடம்பெல்லாம் எப்படி இருக்குது?
அதெல்லாம் நல்லா இருக்கு கொழுந்தனாரே.
நீங்க ஏன் நின்னுக்கிட்டே இருக்கீங்க? உட்காருங்களேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை கொழுந்தனாரே. எனக்கு நீங்களும் கருத்தம்மாவும் இவ்வளோ கோவப்படுறது சரியில்லை. கோச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அக்காட்ட பேசாமல் உங்களால் இருக்க முடியுமா?
ஆனா அண்ணி, அக்கா பேசுறதும் தப்பு இல்ல. அதை அவங்க உணர்ற வரைக்கும் நாங்க அவங்க கிட்ட பேச போறதில்ல. இதே கோவத்துல தான் இருக்க போறோம்.
கோவப்படாதீங்க தம்பி. இந்த கோவம் இன்னும் எத்தனை நாளைக்கு?
இந்த கோவம் எங்களுக்கு நியாயமானதான அண்ணி? நான் மட்டும் இல்ல, கருத்தம்மானாலையும் அக்கா இல்லாம இருக்க முடியாது. இந்த சூழ்நிலையில எங்க ரெண்டு பேர்த்தையும் போய் தனியா இருக்க சொன்னா என்ன அர்த்தம்?
தம்பி சந்தோஷ், கருத்தம்மா, இன்னும் நீ என் மேலே கோவமாக தான் இருக்கியா? இப்படி பேசினா கோவமாக தான் இருப்பாங்க.
சரி சரி மருமகளே, ஏதோ நாங்க யா தெரியாம பண்ணிட்டா, அவளை இந்த ஒரு தடவை மன்னிக்க கூடாதா?
பெரியத்த சொல்லுங்க, என் நங்கையாக்கு நான் எது சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. நான் எப்படி உங்களுக்கு புரிய வைக்க முடியும்? அதான் நான் இனிமேல் இப்படியெல்லாம் பேச மாட்டேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் எதுக்கு நீ இப்படி பேசுகிற? அக்கா, இனிமேல் இப்படியெல்லாம் பேசாதீங்க. உங்களை விட்டுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் எங்கேயும் போக மாட்டோம். ம்,
புஷ்பா, புஷ்பா, இங்க வாயேன் கொஞ்சம். அட என்ன உன் மூஞ்சி இவ்வளவு பிரைட்டா இருக்கு? இவ்வளவு நேரம் அழுமூஞ்சியாட்ட இருந்தா?
அது என்னன்னா சித்தப்பா, அதுக்கு காரணமே நாங்கள் தான்.
ஓஹோ, அதுதான் சங்கதியா?
ஆமா மாமா.
அப்ப இனிமே நம்ம வீட்லயே எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம்.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை. கிளி கூட்டம் போல் எங்கள் கூட்டமே, இது ஆனந்த பூந்தோட்டம். அன்பின்.